ஆம், நாட்டிலே சில பகுதிகளில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வரிசையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கான காரணத்தை அரசாங்கம் சற்று நேரத்துக்கு முன்னர் பாராளுமன்றத்திலே தெளிவுபடுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நெருக்கடிக்கான விளக்கத்தை பொருளாதார பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த பாராளுமன்றத்திலே தெளிவுபடுத்தியிருந்தார். சாதாரணமாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் ஆயிரத்தி நூறு அல்லது ஆயிரத்தி இருநூறு லிட்டர் எரிபொருளுக்கான முற்பதிவு ஆர்டர் பண்ணுகின்ற போதிலும் தற்போது அதனை விட அதிகமாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களினால் முற்பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையிலே ஒரு சில தரப்பினர் மாத்திரம் விநியோக நடவடிக்கையிலிருந்து விலகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த விடயம் சம்பந்தமாக சமூக ஊடகங்களிலே விநியோகத்தர்கள் சிலர் பதிவிட்ட சில அறிக்கைகள் காரணமாக மக்கள் மத்தியிலே இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். நாட்டிலே மீண்டும் ஒரு முறை வரிசை யுகத்தை உருவாக்க வேண்டும், அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருப்பதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். எனினும் நாட்டிலே எரிபொருளுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த பிரச்சனைக்கான காரணம் தொடர்பில் அவர் பாராளுமன்றத்திலே விளக்கம் அளித்திருந்தார். உங்களுக்கு தெரியும், இதுவரை காலமும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருளை வழங்குகின்ற பொழுது மூன்று வீத லாபத்தினை எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் பெற்றுக்கொள்கின்றன. ஆகவே இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அதீத லாபம் இவ்வாறு செல்வதாக எரிபொருள் அதாவது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதற்கெனவே இதற்கு முன்னர் அறிவித்திருந்தது. ஆகவே இந்த அதீத லாபம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு செல்லாமல் இது பொதுமக்களுடைய பணம், திரைசேரிக்கு செல்ல வேண்டிய பணம். ஆகவே இந்த லாபத்தை நியாயமான முறையில் பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு கிடைக்கின்ற மூன்று வீத லாபத்திலே நியாயமான ஒரு திருத்தத்தை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டிருக்கின்றது. இந்த முயற்சிக்கு எதிராகத்தான் சில எரிபொருள் விநியோகத்தர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே இவ்வாறாக மூன்று வீத லாபம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு செல்வதனால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் திரைசேரி இழப்பதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது. ஆகவே நியாயமான முறையில் இந்த லாபத்தை எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலே இந்த திருத்தத்தை மேற்கொண்டிருப்பதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இதற்கு எதிராகத்தான் ஒரு சில விநியோகத்தர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறாயினும் இந்த எரிபொருள் விநியோகத்தர்கள் அதிகமானவர்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே ஒரு சிலர் மாத்திரம் இணைந்து திட்டமிட்டு இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையிலே நாட்டிலே எரிபொருளுக்கு எவ்வித தட்டுப்பாடும் இல்லை என்று அரசாங்கம் கூறுகின்றது. ஆகவே பொதுமக்கள் குழப்பமடைய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. ஆகவே எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதனை மக்கள் சார்பிலே முறியடிப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் பிரதி அமைச்சர் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பிலான